தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. நம்ம எல்லாரும், அதாவது தமிழ்நாட்டு மக்களான நம்ம அனைவரும் இயற்கை வளங்களை திருடாதீங்க, அதாவது மண்ணை திருடி மண்ணை மலடாக்காதீங்க. தமிழ்நாட்டினுடைய பயிர் தொழிலாளிகள் அவதிப்படுறாங்க. மண்ணு மலடாச்சுன்னா அதுல பயிர் எப்படி வரும்? தமிழ்நாட்டினுடைய பயிர் தொழிலாளிகள் அவதிப்படுறாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் சோத்துக்கு எங்க போவாங்க? பயிர் தொழிலாளிகளுக்கு பொருளாதாரம் பெரும் தடையாகுது அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம், குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில 2 நாளைக்கு முன்னாடி திமுகவில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்களுடைய ஆதரவாளர்கள் 2 பேரும், இது பெரியாரோட மண்ணு, இது கலைஞருடைய நூற்றாண்டு மண்ணு, இது சமத்துவ மண்ணு, சகோதரத்துவ மண்ணு, இதை கொண்டு போய் கேரளாலையும் நாங்க திராவிடத்தை உண்டாக்க போறோம் என்று அந்த 2 அமைச்சர்களுடைய ஆதரவாளர்களை போட்டியில செஞ்சிருக்கிறாங்க. நான் வந்து அந்த அமைச்சருங்க 2 பேர் பேரையும் நான் சொல்ல போறது இல்லை, கடைசியில சொல்றேன். ஆனா நடுவில் நடுவில் இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி குழு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்க உங்க இது வரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த அரசியல் அனுபவத்திலேயும் அந்த 2 அமைச்சர் யாருன்னு நான் கொடுக்குற குழுல உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா கீழே கருத்துக்கள்ல சொல்லிட்டு போங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க கேட்கலாம், ஏண்டா மண்ணு திருடுதுல ஐயா துரைமுருகன் அவர் தானே பெரிய ஆளு அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நானும் அப்படி சொல்லலை. அதனால இந்த செய்தி பத்திரிகையிலலாம் வந்திருக்குது, திருச்சியில சார்ந்த மக்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலியில போறோம். அதாவது சம்பவத்துக்கு இப்போ வருவோம். மணப்பாறையினுடைய ஒன்றிய செயலாளர் ஐயா திரு ராமசாமி அவர்களுக்கும் மணப்பாறையினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஐயா திரு ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் தான் இந்த ஃபைட்டிங்கே. இவங்க 2 பேரும் ஒரு பக்கம் கட்டி புரண்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. இதுல ஒருவருக்கு மண்டை உடஞ்சிருக்குது. இதுல இந்த இங்க டீம் வேற, இவங்க 2 பேரோட டீம் அல்லக்கைங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களும் சரியான ஃபைட்டு. டேய் இது பெரியார் மண்ணுடா அவரு, டேய் இது கலைஞருடைய நூற்றாண்டு மண்ணுடா, டேய் இது உனக்கு தான் சொன்னோம், டேய் இது எனக்கு தான் சொன்னோம், இந்த மண்ணை நான் தான் திருடுவேன், இல்ல இல்ல நான் தான் திருடி கொண்டு போய் கேரளால திராவிடத்தை உண்டாக்குவேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா ஃபைட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் பத்திரிகையில வந்த செய்தி. அதாவது இந்த மணப்பாறையினுடைய ஒன்றிய செயலாளர் ஐயா ராமசாமி அவர்கள், ஏதோ ஒன்று இடிக்குதே, இந்த ராமசாமின்னு தமிழ்நாட்டுல எடுத்தாலே ஒரே பிரச்சனையா போயிருச்சு. ஒருவேளை இந்த மணப்பாறையினுடைய ஒன்றிய செயலாளர், டேய் என்னடா எல்லாம் ராமசாமி மண்ணு, ராமசாமி ஈவே ராமசாமி மண்ணு, ஈவே ராமசாமி மண்ணுங்கிறாங்க, என் பேரு ராமசாமி, என் மண்ணை நான் எடுக்காம வேற யாரா எடுக்கிறது, என் மண்ணை எடுக்க ஆரோக்கியசாமி வரான் படுறா அவன் அர்றா அப்படின்னு சொல்லிட்டு என் மண்ணை நான் எடுக்காம வேற யாரா எடுப்பா என்ற உரிமையில என்ற ஒரு ஆசையில அந்த மண்ணை எடுத்து, நான் பொதுநல சிந்தனை, அது நீங்க வேற தப்பா சொல்ற போறீங்க சுயநலன்ட்டு, பொதுநல சிந்தனை. அந்த மண்ணு ராமசாமி மண்ணுங்கிறாங்க, ராமசாமி மண்ணெல்லாம் உருவாக்குனாரு அப்படிங்கிறாங்க. அந்த ராமசாமி மண்ணை கொண்டு போய் கேரளால ஒரு திராவிடத்தை உண்டாக்கணும் அப்படின்ற பொதுநல சிந்தனையோட அந்த ஆசையோட என் மண்ணு எனக்கு ஆரோக்கியசாமி வந்துட்டானாடா அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல போய் திராவிடத்தை போய் அடிச்சிட்டாருங்க. நீங்க வேற பொதுநல சிந்தனையா சிந்திச்சு பாருங்க. அப்படி சண்டை போட்டிருக்காரு. இந்த ராமசாமி யாருடைய ஆதரவாளர் அப்படின்னா, ஒருத்தர் சொன்னார்ல, ஒரு அமைச்சர் சொன்னார்ல, நான் காலையில பழைய சோறு சாப்பிடுவேன், மத்தியானம் கஞ்சி குடிப்பேன், ஆனா 850 கோடி மட்டும் ஊழல் பண்றேன் அப்படின்னு ஒரு அமைச்சர் இடி ரேட்ல மாட்டினார் இல்லையா, அந்த அமைச்சருடைய ஆதரவாளர் தான் இந்த ஐயா திரு ராமசாமி அவர்கள். சரி, இந்த ஆரோக்கியசாமியை யாருப்பா அப்படின்னா, இந்த கரூர்ல 41 பேர் இறந்தப்ப கண்ணில் கிளிசரின்லாம் போட்டுன்னு, ஐயோ ரெகுலேஷன்ஸை மதிடா 41 பேரை போயிட்டாங்களே அப்படின்னு ஒருத்தர் அழுது படம்லாம் இயக்குனார் இல்லையா, படம்லாம் நடிச்சார் இல்லையா, அந்த அமைச்சருடைய ஆதரவாளர். இன்னும் ஒரு இன்று வேணுமா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு விழாவை நடத்தி அதுல காலையில வச்ச சாம்பார் சாயங்காலம் வரைக்கும் கெட்டு போகாம இருந்தா அது எப்படிப்பட்ட சாம்பார் அப்படின்னு பேச வச்சார்ல, ஆஹா ஓஹோ அப்படின்னு டேரக்டருங்களாம் கூட்டிட்டு வந்து நடிகர்லாம் கூட்டிட்டு வந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி நல்லா இருக்கு, அதுல ஒரு ஆயா வேற கூப்பிட்டு வந்து இப்படிலாம் சாம்பார் வச்சா நான் பிரைமரி ஸ்கூல் போய் படிப்பேன் அப்படின்னு ஒருத்தவங்களை சொல்ல வச்சார்ல, அந்த அமைச்சருடைய ஆதரவாளர் தான் இந்த ஆரோக்கியசாமி. கமெண்ட்ல கரெக்டா சொல்லுங்க, உங்களுக்காக தேடி தேடி இவ்வளவு இன்ட்டெல்லாம் கொடுத்துருக்கேன், கரெக்டா சொல்லிட்டு போங்க, தப்பா சொல்றாதீங்க. அதாவது இப்ப கதைக்கு வருவோம். இந்த திருச்சியில மணப்பாறையில டி உடையாப்பட்டின்ற ஒரு ஊர் இருக்கு. இந்த டி உடையாப்பட்டியில தான் செம்மண்ணு ஒரு நாளைக்கு பல கணக்கான லாரியில திருடப்படுது. யாரால அப்படின்னா ஐயா திரு ஆரோக்கியசாமி அவர்களால. இதை கண்ட ராமசாமிக்கு வயிற்றுக்குள்ள ஒரே நெருப்பா எரி, என்னடா அவன் மட்டும் பல கணக்கான லாரியில அடிக்கிறான், மண் அடிக்கிறான், நம்மளுக்கு எதுவும் லாபமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாப்புல. அதனால இந்த செய்தி எல்லா இடத்துலயும் பரவுது. அது ஐயா திரு ராமசாமி அவர்களுக்கு பிடிக்கல. எனவே ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை வருது. சரி, சண்டை வரக்கூடாது அப்படின்ட்டு அந்த சண்டையை தடுத்து நிறுத்த அறப்போராளிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் எல்லாரும் ஒன்று கூடி சமாதானம் பேச அதாவது சமாதானம்னா என்ன? ஏப்பா ராமசாமிய, ஏப்பா ஆரோக்கியசாமி, நீ மண் எடுத்துக்கிற, ராமசாமி என்ன சொல்றான், எனக்கு அதுல ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லைங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு ஒரு பைசா கூட நியாயம் இல்லைங்க, லாபமே இல்லைங்க அப்படின்னு அழுகுறான்ப்பா, புலம்புறான்ப்பா. நீ பார்த்தவனுக்கு ஒரு 20 கொடுத்துரு, 20 கொடுத்தா நான் குறைஞ்சா போற, நீ 80 எடுத்துக்க. ஏப்பா ராமசாமி, அவன் மண் எடுத்துக்கிட்டான், நீ எப்படியோ மலை எடுப்ப, அப்படி எடுத்துனா நீ ஒரு 80 எடுத்துக்க, அவனுக்கு ஒரு 20 கொடுத்துரு, 20 கொடுத்தா நீ என்ன குறைஞ்சா போற, கூட இருந்து நாங்களே எல்லாம் பார்த்து பண்ணிடுறோம் அப்படின்னு பேசத்தான் இந்த ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் அனைவரும் கூடி வந்ததா மக்கள் சொல்றாங்க. பின்ன இதுல சிந்துறதுலயும் செதறதுலயும், அதான் இந்த மலையத்துலயும் மண்ணு இதுலயும் சிந்துறதுலயும் செதறதுலயும் இந்த நகர செயலாளர்களுக்கு ஒன்றிய செயலாளர்களுக்கெல்லாம் லாபம் இருக்காதா என்ன அப்படின்ட்டு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நான்லாம் கேள்வி எழுப்பல பாத்துங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இது பொறுக்காம ஆரோக்கியசாமியினுடைய ஆட்கள் ஆரோக்கியசாமியும், டேய் நீ ராமசாமி பேர் வச்சுக்கிட்டா இந்த மண்ணு உனக்கு சொந்தமா, நாங்க தான்டா இந்த மண்ணு எடுப்போம், இது பெரியார் மண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு, கலைஞர் நூற்றாண்டு மண்ணுடா, நாங்க தான்டா எடுப்போம், கேரளால நாங்க தான்டா திராவிடத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியசாமியினுடைய ஆட்கள் ராமசாமியை கைவிட்டுட்டாங்க, கையை விட்டாங்க. அதை என்ன அடித்தல், ரெண்டு பேருக்கும் நடுவில் ஃபைட்டிங் ஓடிட்டு இருக்கு. உடனே ராமசாமி எஸ்கேப் ஆகி அவருடைய அவர் ஃப்ரெண்டு கார்ல ஏறி எப்படியோ ஒரு ஆபீஸ்க்குள்ள பூந்துட்டாப்புல. அங்கேயும் விடாம துரத்திக்கிட்டு போயிட்டு ரெண்டு பேருக்கும் நடுவில் பயங்கரமான ஃபைட்டிங் நடந்துகிட்டே இருக்குது. திடீர்னு அங்க திஷும் அப்படின்னு ஒரு சவுண்டு. எம்ஜிஆர் படம் பார்த்தது இல்லையா? அடுத்து என்ன நடக்கும்? நம்ம காவல்துறை வந்துருச்சு. வந்தனே என்ன பண்ணோம், சண்டை போட்டுட்டு இருந்த எல்லா ஆதரவாளர்கள் என்ற அல்லக்கைகளை அள்ளி கொண்டு போய் காவல்துறை ஸ்டேஷன்ல வச்சுட்டு அடுத்து என்ன சீன் நடக்கும்? ராமசாமி இந்த பெட்ல படுத்துட்டு இருப்பாரு, ஆரோக்கியசாமி இந்த பெட்ல படுத்துட்டு இருப்பாரு. அதற்கு காரணம் என்ன? நெஞ்சுவலி. இன்னொன்னு என்ன, வேற ஏதாவது சொல்லுவாங்க. இவர் அடிச்சிட்டாருன்னு அவரு புகார் கொடுப்பாரு, அவர் அடிச்சிட்டாருன்னு இவர் புகார் கொடுப்பாரு, வெளியில புகார் கொடுத்துக்குவாங்க. உள்ள என்ன நடக்கும்? பரிவர்த்தனை, அதாவது டிரான்சாக்சன்ஸ். உணருங்க உணருங்க, புரிஞ்சுதா? அதாவது இந்த ஐயா ராமசாமி அவர்களும் இந்த ஆரோக்கியசாமி அவர்களும் எவ்வளவு பெரிய அரசு அதிகாரி வந்தாலும் மிரட்டுறதுல பயங்கரமான பாகுபலியா அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் திமுகவுக்கு பயங்கரமான கட்டப்பா, பயங்கரமான கட்டப்பா. அது மட்டும் இல்லாம ஐயா ஆரோக்கியசாமி அவர்கள் ஏற்கனவே ஒரு பெண் டிஎஸ்பி அவர்களை மிரட்டி வழக்குலலாம் மாட்டி ஒன்றிய செயலாளர் பதவியெல்லாம் பிடுங்கிட்டு மறுபடியும் மீண்டு வந்தவர் தான் ஐயா திரு ஆரோக்கியசாமி. இன்னும் அவர்களை போன்ற ஆட்கள் திமுகல நிறைய பேர் இருக்கிறாங்க. மேலும் இது போன்ற வீர தீர பராக்கிரம செயல்களை அறிந்து கொள்ள நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள், நான் உங்களோடு இணைந்திருக்கிறேன். இது உங்கள் ஸ்டாலின் பாரதி வலையொலி. நான் உங்கள் அன்பு தம்பி ஸ்டாலின் பாரதி. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காலையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.